கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைய தினத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கோடானகோடி ஸ்தோத்திரம். என்னை உருவாக்கின ஏசிய போன்ற ஜி சுந்தரமையாவுக்கு என் நன்றியும், என்னை ஆதரித்த பாஸ்டர் சாம்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நம்முடைய வேத வார்த்தை இன்னைக்கு எரேமியா 12வது அதிகாரம் எடுப்போம். எரேமியா 12வது அதிகாரம். ஹல்லேலூயா. எரேமியா 12 சில வார்த்தைகளை நாம் பார்ப்போம். கர்த்தாவே உம்மோடு நான் வழக்காட போனால் தேவரீர் நீதி உள்ளவராமே, ஆகிலும் உம்முடைய நியாயங்களை குறித்து உம்மோடு நான் பேசும்படி வேண்டுகிறேன். ஆகாதவர்களின் வழி வாய்க்கிறது என்ன? துரோகம் செய்து வருகிற அனைவரும் சுகிக்கிறது என்ன? பாருங்க. ஹல்லேலூயா. அநேக காரியங்கள் இருக்கிறது. சில சில நானும் இதை நினைப்பேன். அநேக எல்லாரும் யோசனை பண்றாங்க, மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களா, ஏன் நம்ம நல்லா இல்லை, நம்மளும் தேவனை வணங்குறோம் இல்லையா, நம்மளும் தேவனை ஸ்தோத்திரம் துதி பாடுறோம், சர்ச்சுக்கு போகிறோம், இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. மற்றவங்க பார்க்கும்போது ஆச்சரியப்படுறாங்க. என்ன ஆச்சரியப்படுற? கர்த்தாவே உம்மோடு நான் வழக்காட போனால் தேவரீர் நீதி உள்ளவராமே. ஆனால் கர்த்தர் நீதி உள்ளவர் சொல்றாரு. ஆகிலும் உம்முடைய நியாயங்களை குறித்து உம்மோடு நான் பேசும்படி வேண்டுகிறேன். ஆகாதவர்களின் வழி வாய்க்கிறது என்ன? ஆகாதவன் வழி சொன்னாக்கா தேவனை பின்பற்றாதவங்க வழி வாய்க்குது, துர்மார்க்குடைய வழிகள் வாய்க்குது, அநியாயம் செய்யறவங்க சுகித்திருக்காங்க. இப்படியெல்லாம் நிறைய வேத வார்த்தைங்க நிறைய இருக்கு. துரோகம் பண்றவங்க கூட நல்லா தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கு. கொரிந்தியர் சொல்லப்பட்ட போல அந்த நாளில் அக்னியால் சோதிக்கப்படும் போது அவர் எதனால தன் வீடை கட்டினான்னு சொல்லி தெரியும்னு சொல்லிட்டு பவுல் எழுதுறாரு. நான் கூட ரட்சிக்கப்பட்ட புதுசில் இது வாசிக்கிற நேரத்தில் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னு சொன்னா நான் வீடும் வாங்கலை, பணமும் சேர்த்து வைக்கல. ஏன்னு சொன்னாக்க எனக்கு சத்தியம் தெரியாது. எல்லாரும் நம்புவேன், எல்லாரும் விசுவாசிப்பேன். ஏன்னு சொன்னாக்கா சத்தியம் தான் விடுதலை ஆக்கும். அதனால் நான் யாரையும் குறை சொல்ல. ஆனால் சங்கீதக்காரன் சொல்றது, ஆண்டவரே நான் உன் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், அவர் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், அதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆகாதவர்களை வழி வாய்க்கிறது என்ன? துரோகம் செய்து வருகிற அனைவரும் சுகித்திருக்கிறது என்ன? ஆகாத ஒரு வழி, துரோகம் செய்வர் சுகித்திருக்காங்க. ஹல்லேலூயா.
எத்தனையோ காரியம் வெளிப்படையாக பேச முடியாது, அது கர்த்தருக்கு மகிமையாக இருக்காது. இப்போ சில பேர் துரோகம் பண்ணுறாங்க, கிறிஸ்துக்குள்ளே துரோகம் பண்ணுறாங்க. சில பேர் ஆகாத வழியில் போகிறாங்க, கிறிஸ்துக்குள்ளே ஆகாத வழியில் போகிறாங்க. அதெல்லாம் நம்ம வெளியில் சொன்னாக்கா தேவனாகவும் மகிமைப்படாது. அதனால் அதை மறைத்து தேவனுக்கு மகிமைப்படிமையாக பேசும்படியாக தேவன் கிருபை செய்வாராக. ஆகாதவர்கள் வாய்க்கிறது என்ன கேள்விக்குறி. துரோகம் செய்து வருகிற அனைவரும் சுகித்திருப்பது என்ன சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது, அந்த எரேமியா 12:2 நீர் அவர்களை நாட்டினீர், வேர்பற்றி தேறி போனார்கள், கனியும் கொடுக்கிறார்கள், நீர் அவர்கள் வாய்க்கு சமீபமும் அவர் உள்ளிருந்தவங்களுக்கே தூரமாய் இருக்கிறேன். அந்த உள்ளிருந்த நம்ம உள்ளத்துல வரமாட்டார். வாயில ஒன்னா இருக்கலாம், கர்த்தர் உள்ளத்துல வரமாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இது ஒத்த வார்த்தை அதிகமாக இருந்தால் கூட நான் சுருக்கமாக பேச ஆசைப்படுறேன். மல்கியால பார்க்கலாம். மல்கியா 4வது அதிகாரம் 1106. மல்கியா அதிகாரம் 4வது அதிகாரத்தில் 13 நான் வாசிக்கிறேன். நீங்கள் எனக்கு விரோதமாக பேசின பேச்சுகள் கடினமாக இருக்கிறது. கர்த்தர் சொல்றார், நீங்கள் எனக்கு விரோதமாக பேசின பேச்சுக்கள் கடினமாக இருக்குது என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனாலும் உமக்கு விரோதமாக என்னத்தை பேசினோம் என்கிறீர்கள். நம்ம பேசுறது இருக்கட்டும், ஊழியக்காரங்க கூட பேசுறாங்க, கடினமாக பேசுறாங்க. தேவனுக்கு விசுவாசம் விரோதமாக காரியங்கள் பேசுறாங்க. சுவிசேஷத்துக்கு விரோதமாக, ஊழியங்களுக்கு விரோதமாக பேசுறாங்க. பவுல் சொல்றாரு, நான் ஞானஸ்தானம் கொடுக்க வரல, சுவிசேஷம் சொல்ல தான் வந்தேன்னு சொன்னார். 1 கொரிந்தியர்ல நீங்க படிங்க. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு என்ன பிரசங்கிக்கிறேன்னு சொன்னார். எல்லாம் இயேசு கிடையாது, எல்லாம் இயேசு பிரசங்க சொல்லக்கூடாது. அவர் சொல்றாரு, நானும் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு பிரசங்கம் பண்ணுகிறேன்னு சொன்னார். அப்போ நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு ஒருத்தர் இருக்காரு. அது நினச்சுங்க, குட்டி இயேசு, பெரிய இயேசு, நடு இயேசு அப்படியெல்லாம் கிடையாது. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு தான் உண்மையான இயேசு. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, நீங்கள் எனக்கு விரோதமாக பேசின கடினமான பேச்சு கடினமாக இருக்குது என்று கர்த்தர் சொல்றார். ஆனாலும் உமக்கு விரோதமாக என்னத்தை பேசணும் என்கிறீர்கள். தேவனை சேவிப்பது விருதா?
அவர் சொல்றாரு, தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளை கை கொள்வதனாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம்? கேள்விக்குறி. என்ன பிரயோஜனம்? தனக்கு நானே சில பேர் பேசிக்குவாங்க தெரியுமா? தங்களுக்கு துன்பம் வரும்போது, தங்களுக்கு அசாயம் வரும்போது, தங்களுக்கு ஒரு பிரச்சனை தங்களே பேசிக்குவாங்க. ஹல்லேலூயா. அப்போ தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளை கைக்கொள்கிறதுனாலும் சேனைகள் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடப்பதனாலும் என்ன பிரயோஜனம்? இப்போது அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம். அகங்காரிகள் சொன்னாக்கா கர்த்தருடைய, நான் ஏற்கனவே சொன்ன முறிந்த ஆவியை யாராலும் கட்ட முடியாது. நீ பெரிய ஆலயம் கட்டலாம். நான் பழைய பழைய சரித்திரங்கள் நீங்கள் போய் பாருங்க யூடியூப்லெல்லாம். ஃபாரின்ல இருக்க பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் முஸ்லீம் கண்ட்ரியில் மாற்றிட்டாங்க. பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் வியாபார ஸ்தலமாக மாறி போச்சு. பெரிய பெரிய ஆலயங்கள் அது பார்த்தா துக்கமாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஆளுங்க சொல்கிறாங்க, நாங்கள் பெரிய ஆலயங்கள் கட்டி, அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு, காலத்துக்கு ஏற்றா போல போகணும். ஹல்லேலூயா. ஜீசஸ். ஆத்மா ஆதாயம் தான் முக்கியம். கரெக்டு. இப்பொழுதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம். தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள். நான் ஒரு நாள் நான் காரு எல்லாம் பஸ்ஸு நான் 24 பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். எந்த ஒன்று கூட சக்ஸஸ் இல்லை. கர்த்தர் நொறுக்கி என்னை கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. நாங்கெல்லாம் பிஸ்னஸ் மேன். ஹல்லேலூயா. எங்கள் அப்பா பெரிய கோடீஸ்வரர், சொல்லக்கூடாது வெளியில். இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு 16 பசங்க. நான் 10வது பையன் இந்த மத்தான் ரசித்தார் கர்த்தர். என் சாட்சி ஒரு நாள் பகிர்ந்து கொள்கிறேன். ஹல்லேலூயா. ஜீசஸ். தீமை செய்வது திடப்படுகிறார்கள், அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே என்று சொல்லுகிறீர்கள். ஆமா, சில பாருங்க, உண்மைதான் வேதம் சொல்லுது. சில பேர் என்ன பண்ண தீமை செய்யறாங்க, தீமை செய்வர் திடப்படுகிறார்கள். தீமை செய்யறவங்க பாருங்க நல்லா இருக்காங்க சில பேர், வீடு வாசல் எல்லாம். நான் தான் சில சமயம் கிண்டல் பண்ணுவேன், ஒண்ணுமே இல்லாத ஜோப்ல கைவிட்டா கத்த கத்தி 1000 ரூபாய் கத்த வருது, நம்ம கைவிட்டா ஒன்றும் வர மாட்டேங்குது. வேதம் சொல்றது கடைசி காலத்துல இஸ்ரவேல முக்கால்வாசி கடின இருதயம் ஆயிடுவாங்க. இப்பவே கடின இருதயம் தான் இருக்காங்க. ஒரு பாஸ்டர் கிட்ட போய் நம்ம வந்து உண்மையை பேச முடியல, ஒரு காரியம் சொல்லி அவங்ககிட்ட ஒரு உதவி கேட்க முடியல, அவ்வளோ கடின இருதயம் இருக்கு இப்போ.
ஹல்லேலூயா. நான் ஏசியில் இருந்ததுனால எனக்கு நிறைய பேர் தெரியும். நான் யாரையும் குறை சொல்றது இல்லை. ஏங்க நான் என் வேலையை நான் பார்க்கணும். ஹல்லேலூயா. யாக்கோபு சொன்னா போல, என் மனைவி பிள்ளைக்காக நான் சம்பாதிக்கணும், என் மனைவி பிள்ளைக்காக நான் இருக்குன்னு சொன்னார் யாக்கோபு. ஹல்லேலூயா. ஆனால் இருக்கட்டும், கர்த்தர் நல்லவர். இப்போ திடப்படுகிறார்கள். அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறாங்க. தேவனை பரீட்சை பார்க்குறாங்க. என்ன பண்ணிடுவார் உங்க ஆண்டவர்? இப்போ கூட பாருங்க, ஒரே கலாட்டா நடந்துங்கன்னு இருக்கு. பைபிளை கீச்சி போடுறாங்க, அடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க, திட்டுறாங்க. தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்கள் என்று சொல்கிறார்கள், சொல்லுகிறீர்கள். ஆமா, ஆனா தேவன் ஒருபோதும் நம்மளை மறக்க மாட்டார். சங்கீதம் 73ல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 73 பார்த்தாக்கா, ஹல்லேலூயா. சங்கீதம் 73ல சங்கீதக்காரன் சொல்றாரு. சங்கீதம் 73 11 12 13, தேவனுக்கு அது எப்படி தெரியும், உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று சொல்கிறார்கள். மற்றவன் செய்கிற அக்கிரமம் பாவம் எல்லாமே தேவனுக்கு தெரியும். ஏன் நம்ம செய்கிற பாவம் நமக்கு எது தெரியுமே? நம்ம கோபப்படுறதுனால எவ்வளோ பாவம் செய்கிறோம், எத்தனை பேரை வந்து அவதூறாக பேசுகிறோம், மதிக்காமல் போகிறோம். மதிக்காமல் போகிறதோட பாவம் தானே, கனம் பண்ணாமல் போயிடும். கர்த்தர் நல்லவர். இங்கே சங்கீதக்காரன் சொல்றாரு, தேவனுக்கு அது எப்படி தெரியும், உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவுண்டோ என்று சொல்கிறார்கள். இதோ இவர்கள் துர்மார்க்கர், இவர்கள் என்றும் சுகஜீவிகளாய் இருந்து ஆசையை பெருக பண்ணுகிறார்கள். ஆசையை பெருக பண்ணுகிறார். நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணினேன். தாவீது சொல்றார், சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் விருதாவாகவே சுத்தம் பண்ணினேன். ஆசாப்பின் சங்கீதம் சொல்றதுக்கு இது என்ன சொன்னா, விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமலே என் கைகளை கழுவினேன். நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டு இருக்கிறேன். இவ்விதமாக பேசுவேன் என்று நான் சொன்னேன், ஆனால் இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்ததிக்கு துரோகமாவேன். ஹல்லேலூயா. யோபு 9 சொல்லப்பட்டு 24 உலகம் துர்மார்க்கத்தை விடப்பட்டிருக்கு. உலகம் துர்மார்க்கத்தை விடப்பட்டிருக்கு. சங்கீதத்தில் இன்னொரு சொல்றது, சண்டாளர் ஆளும்போது துர்மார்க்கம் சுத்தி தருவாங்க. சண்டாளர்கள் ஆளும்போது சண்டாளன் யாரு? பிசாசு, கொலைக்காரன், சண்டாளன். அவனை சுத்தில துர்மார்க்கம் இருக்காங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆனா இங்க என்ன சொன்னாக்கா, அந்த சங்கீதம் 73 துர்மார்க்கம் எங்க சார்? நிச்சயமாகவே 18 நிச்சயமாக நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாயான இடங்களில் உயர் பண்ணுகிறேன்.
ஆனால் துன்மார்க்கருடைய காரியங்கள் வந்து மேலே சொல்லப்பட்டிருக்கு. நேரெல்லாம் நீங்கள் வாசிங்க, வேதத்தை எடுத்து வாசிங்க. நான் சுருக்கமாக வாசிக்கிறேன், கேளுங்க. சங்கீதம் 73 3வது வார்த்தை வாசிக்கிறேன். துன்மார்க்க வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரருக்கு அவர் மேல் பொறாமை கொண்டேன். மரணப்பரிந்து அவர்களுக்கு இடுக்கண் இல்லை, அவர்களுடைய பெலன் உறுதியாக இருக்கிறது. நரர்படும் வருத்தத்தில் அகப்படார், மனுஷர் அடையும் உபாதியை அடையார். பாருங்க, இங்கே தான் முக்கியம். நரர்படும் வருத்தத்தில் அகப்படார், மனுஷர் அடையும் உபாயத்தை அடையார்கள். ஆகையால் பெருமை சராபனை போல அவர்களை சுற்றி கொள்ளும், கொடுமை ஆடை போல அவர்களை மூடிக்கொள்ளும். அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது. அவருடைய கண்கள் எப்படி இருக்குமா? துன்மார்க்க கண் நான் பாருங்க, சில பேர் ரோட் சில பேர் பார்க்கறது பார்த்தா அப்படி இருக்கும். அங்கே வேதம் சொல்லுது, அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது, அவர்கள் இருதயம் விரும்புவது அதிகமாக நடந்திருக்கிறது. அவங்க விரும்புவாங்க, அதை காட்டிலும் அவங்க அதிகமாக நடக்குதான். நமக்கு சம்பளம் பத்தல சொல்லுவோம், சம்பளம் கூட்டி வராது. ஏன்னா நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்காக இருக்கோம். பாடுபட்டு தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும். பணம் வச்சு நம்ம போகணும், பணம் இருந்தால் எல்லாம் சாப்பிட்டு கட்சியில் போடணும்னு நினைக்காதீங்க. ஹல்லேலூயா. சுந்தரம் ஐயா சொல்லுவார், ₹1 கடன் பட்டா கூட நீ செத்தாக்கா நீ பரலோகம் போத்தா அந்த ₹1 ஒன்று பிடிச்சி கீழே வலிக்கும்னு சொல்லுவார். ஹல்லேலூயா. சரி பாருங்க, அவர்கள் சீர்கேடாய் அகந்தையாய் கொடுமைக்காரர்களாய் இருமாப்பாய் பேசுகிறார்கள். தங்கள் வாய் வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள். அவர்கள் நாவு பூமி எங்கும் உலாவுகிறது. ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாக திரும்புகிறார்கள். தண்ணீர்கள் அவருக்கு பரிபூர்ணமாய் சுரந்து வரும். அதுதான் சொன்னேன், இப்படியெல்லாம் துர்மானுக்கு வருது. சரி, அதனால இதுக்கு ஒத்த வசனம் வந்து நான் இப்போ பேசுறதுக்கு எனக்கு அந்த டைம் பத்தாது. அதனால சங்கீதம் 49 நீங்கள் வாசிங்க. நான் சுருக்கமாக பேசிட்டு போனால் கூட அது டைம் ஆகிட்டே இருக்கு எனக்கு. அந்த 49:18 பாருங்க. அவருக்கு உயிரோடு இருக்க தன் ஆத்மாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மை தேடினா என்று மனுஷன் அவர்களை புகைந்தாலும் அவன் என்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சன்னதியை சேருவான். கனம் பொருந்தாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். என்னதான் கனவான இங்க கோடி கோடியா வச்சிருக்கான் சில பேர். 10 வீடு, 20 வீடு, 100 கோடி, 500 கோடி, 1000 கோடி, எல்லாம் கோடி கோடி தான். அந்த கோடியெல்லாம் விட்டு தான் போகணும். புகைவாங்க, அவர் என்னப்பா பெரிய ஐஸ்வரான்பா, அவர் என்னப்பா ஜாலியாக இருக்கா, எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க கொண்டு வந்ததும் கிடையாது, கொண்டு போவதும் கிடையாது, எல்லாம் விட்டு தான் போகணும். சரி, கர்த்தர் நல்ல ஒரு ஹல்லேலூயா. அதனால இங்க பாருங்க, ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். ஜீசஸ்.
ஹல்லேலூயா. சங்கீதம் 9:17 வாசிப்போம். சங்கீதம் 9:17. ஹல்லேலூயா. துர்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். துர்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதியும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். சரி, எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவன் நம்பிக்கை ஒருவரும் கெட்டு போவதில்லை சொல்லப்படுது. அதே சங்கீதம் 9:9 சிறுமைப்பட்டவன் கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படும் காலங்களே அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது, ஆதலால் உமது நாமத்தை அறிந்து உம்மை நம்பி இருப்பார்கள். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஜீசஸ். யோபு ஜீசஸ். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யோபு 8வது அதிகாரத்தில் பார்ப்போம். யோபு 8வது அதிகாரம். யோபு 8வது அதிகாரத்தில் ஒரு வார்த்தையை பார்ப்போம். யோபு 8:13. தேவனை மறக்கிற எல்லாருடைய வழிகளும் அப்படியே இருக்கும், மாயக்கார நம்பிக்கை அழிந்து போகும். அவனுடைய வீண் எண்ணம் அற்று போய் அவனுடைய நம்பிக்கை சிலந்தி பூச்சி வலை வீடு போல் இருக்குமா. கர்த்தரை மறக்கிறவனுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும்? ஒரு சிலந்தி பூச்சி வீடு போல் இருக்கும். அது கைப்பட்டவனு உடஞ்சிடும். அவன் அதன் வீட்டின் மேல் சாய்ந்தால் அது நிலைக்க மாட்டாது, அது பிடித்தால் அது நிற்காது. ஹல்லேலூயா. இந்த மறக்கிறவர்களை பற்றி, தேவனை மறக்கிற எல்லாருடைய வழிகளும் அப்படியே இருக்கும், நரகத்துக்கு போவாங்க. மாயக்கார நம்பிக்கை அற்று போய்க்கும். அவன் மாயக்காரன் அவனுடைய வீண் எண்ணம் அற்று போய் அவனுடைய நம்பிக்கை சிலந்தி பூச்சி வீடு போல் இருக்கும். இன்னொருத்து பார்க்கலாம். சங்கீதம் 50:22. சங்கீதம் 50:22. தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன், ஒருவரும் உங்களை விடுவிப்பதில்லை. தேவனை மறக்கிறவங்களை தேவன் மறந்துடுவார். ஹல்லேலூயா. கடைசி காலத்தில் போய் நான் தேவனே சொன்னா கூட அவர் உனக்கு டைம் கொடுக்குறாரு, எவ்வளோ டைம் கொடுக்குறாரு மனம் திரும்பத்துக்கு. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் மனம் திரும்ப தான் இருக்கு வெளிப்படுத்தவருக்கும். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.
யோபு 9வது அதிகாரத்தில் மறுபடியும் ஒரு வார்த்தையை பார்ப்போம். யோபு 9வது அதிகாரம், அதில் அந்த சங்கீதம் 73 என்ன சொன்னா, விருதாவாகவே என் கைகளை சுத்தம் பண்ணினேன்னு சொல்றாரு. விருதாகவே நான் வந்து உழைக்கிறேன், என் கைகளை சுத்தம் பண்ணேன்னு சொல்லி தாவீது. இங்கே என்ன சொல்றாரு? யோபு 9:29 வாசிப்போம். 29, நான் பொல்லாதவனாய் விருதாய் போராட வேண்டியது என்ன? நீதிமான் சொல்ற, நான் பொல்லாதவனா இருந்தாக்கா போராட வேண்டிய அவசியம் இல்லையே. எதுக்கு போராடுறோம்? சத்தியத்துக்காக போராடுறோம், உண்மைக்காக போராடுறோம், நீதிக்காக போராடுறோம். போராட்டம் இருக்குது நமக்கு. ஆண்டவர் சொன்னார், உபத்திரம் உண்டு, போராட்டம் உண்டு, நிந்தைகள் பாடுகள் உண்டு. இப்போ எங்க பார்த்தா இப்போ யோபு சொல்றாரு, நான் பொல்லாதவனாக இருந்தா விருதாய் போராட வேண்டியதில்லை. பொல்லாதவனுக்கு வேலை தராங்க, நல்லவனுக்கு வேலை கொடுக்க மாட்டேன். பொல்லாதவன் சொன்னாக்கா பொல்லாத காரியத்துக்கு சில பேர் வேலை தருவாங்க. சரி, கர்த்தர் நல்லவர். கடந்து போகும் மீதி காரியங்களுக்காக இந்த விருதுவாய் போராட வேண்டியதுதான். தேவனுடைய ராஜ்யத்துக்கு போராடி தான் வேணும். ஹல்லேலூயா. யோபு 20வது அதிகாரம், யோபு 20வது அதிகாரத்தில் ஒரு வார்த்தை பார்ப்போம். யோபு 20:22. அவன் வேண்டும் என்கின்ற பரிபூர்ணம் அவனுக்கு வந்த பின்பு அவனுக்கு வியாகுலம் உண்டாகும், சிறுமைப்படுகிற ஒவ்வொருடைய கையும் அவன் மேல் வரும். இப்போ துன்மார்க்கன் என்ன பண்ண, அவனுக்கு வேண்டும் என்கிற பரிபூர்ணம் அவனுக்கு வந்த பின்பு பரிபூர்ணமாக ஆண்டவர் கொடுப்பாரு, அவனுக்கு வியாகுலம் உண்டாகுமா? வியாகுலம் சொன்னாக்கா நிம்மதியாக இருக்காது, தூக்கம் வராது, வியாதி, பல பிரச்சனை வியாகுலம் இருக்கும். ஹல்லேலூயா. வீட்டில் தங்க முடியாது, பணம் வந்துடும், அதே சமயம் வியாகுலமும் வரும். அவன் வேண்டுமென்ற பரிபூர்ணம் அவனுக்கு வந்த பின்பு அவனுக்கு வியாகுலம் உண்டாகும், சிறுமைப்படுகிற ஒவ்வொருடைய கையும் அவன் மேல் வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அடுத்த வார்த்தை பார்ப்போம். ஸ்தோத்திரம் நல்லவர். ஹல்லேலூயா. யோபு 21, யோபு 21 யோபு 21:13 வாசிக்கிறேன். அவர்கள் செல்வவான்களாய் தங்கள் நாட்களை போய் செல்வ சீமான்களாய் தங்கள் நாட்களை போக்கி ஒரு சனப்பகுதியில் பாதாளத்தில் இறங்குகிறார்கள். கார், பங்களா எல்லாமே இருக்கும். கடைசியில் அவன் செத்தா பாதாளம். ஏன்னா அவனுக்கு தேவன் மேலே ஒரு பற்றுதல் கிடையாது, ஒரு பயம் கிடையாது.
அவர்கள் செல்வான்களாய் தங்கள் நாட்களை போக்கி ஒரு சனப்பொழுதிலே பாதாளத்தில் இறங்குகிறார்கள். அவர்கள் தேவனை நோக்கி எங்களை விட்டு விலகிரும். என்ன சொல்றாங்க? தேவனை விட்டு விலகிரும், உம்முடைய வழிகளை அறிய விரும்புவோம். சில பேர் சொல்றாங்க, எங்களுக்கு எதையே ஆண்டவர் இயேசு, எங்களுக்கு ஏன் ரட்சரு, எங்களுக்கு எதுக்கே இயேசு, ஆண்டவர் நீ விலகி போ ஆண்டவர், எங்க வேணாம். அதே போல தான் பிசாசு தத்துவம் லேக்கணும்னு அவங்க எல்லாம் ஊர்க்காரங்களே எங்க ஊரை விட்டு ஓடிடுங்க சொன்னாங்க இயேசு. அல்லேலூயா. அப்போ வழிகளை அறிய விரும்புவோம். சர்வ வல்லவர் நம் சேவிக்க யார் கேட்குறாங்க. சர்வ வல்லவரை நாம் சேவிக்க அவர் யார்? அவர் நோக்கி ஜெபம் பண்ணுவதுதான் நமக்கு பிரயோஜனம் என்ன என்கிறார்கள். அவர் நோக்கி ஜெபம் பண்றதுனா என்னையா பிரயோஜனம்? பிரயோஜனம் இருக்கு. நீ உலகத்தோடு இருந்தா உனக்கு பிரயோஜனம் தெரியாது, கர்த்தரோடு இருந்தா தான் அந்த பிரயோஜனம் தெரியும். <laughs> குடிப்பும் புசிப்பும் தேவ ராஜ்யம் கிடையாது இல்லையா? கர்த்தர்.